Viewers, welcome to my channel Techneekal. நான் உங்களோட ஹோஸ்ட் IMZ. இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட 7 ட்ரிக்ஸ் ஷேர் பண்ண போகிறேன். இந்த ட்ரிக்ஸ் வச்சு உங்களோட கம்ப்யூட்டர் பெர்ஃபார்மன்ஸை வந்து நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணலாம். என்னோட ஒரு ஃப்ரெண்டு நேற்று போட்ட வீடியோ பார்த்துட்டு அவனோட கம்ப்யூட்டர் பர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு ஸ்லோவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு சில திங்ஸ் ட்ரை பண்ணியிருக்கான். பட் ஆனாலும் ஒர்க் ஆகலை. ஸோ நேற்று நான் வீடியோ போட்டிருந்தனால அதில் அவனோட சஜஷன் என்னென்னா, எதனா வேறு எதனா அட்வான்ஸ் ட்ரிக்ஸ் இருந்தால் ஷேர் பண்ணுங்க ப்ரோ அப்படின்னா. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஆரம்பிக்கலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், டெம்ப் ஃபோல்டரு %temp% அப்படின்னு போட்டிங்கன்னா அந்த ஃபோல்டரில் இருக்கிற கான்டென்ட்ஸை டெலீட் பண்ணிடலாம். இதில் வந்து ஒரு என்விரான்மெண்டல் வேரியபிள் தான் இந்த ஃபோல்டர். அதாவது உங்களோட கரண்ட் ரன்னிங் ஆப்ஸோட கேஷ்லாம் அதில் ஸ்டோர் ஆயிருக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் காலி பண்ணாமல் இருந்தீங்கன்னா அது உங்களோட ஸ்டோரேஜையும் கீழே இழுக்கும், பர்ஃபார்மன்ஸையும் கீழே இழுக்கும். ஸோ இதை நம்ம டிலீட் பண்ணிடலாம். இன்னும் ஒன்று வந்து தெரியாத விஷயம், இன்னொரு ஃபோல்டருக்கு டெம்ப்னு சொல்லிட்டு வெறும் டெம்ப்னு டைப் பண்ணோம். டைப் பண்ணி என்டர் அடிச்சுட்டு இதில் வந்துட்டு அந்த ரன்னிங் ஆப்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணும்போது அதோட டெம்பரரி ஃபைல்ஸு கேஷ் எல்லாம் இதில் தூக்கிட்டு வந்து போடும். அடுத்த வாட்டி ஆன் பண்ணிங்கன்னா இதுலேருந்து எடுக்கும். ஸோ ரொம்ப நாளாக நீங்கள் டெலீட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இது உங்களோட பர்ஃபார்மன்ஸையும் உங்கள் ஸ்டோரேஜும் கீழே இழுக்கும். இதையும் டெலீட் பண்ணிடலாம். மூணாவது வந்துட்டு ப்ரீ ஃபெச்னு ஒரு ஃபோல்டர். இது வந்துட்டு உங்கள் அதே டெம்ப் ஃபோல்டர்ஸை நீங்கள் ஷட் டவுன் பண்ணும்போது இதில் போட்டுக்கும், ஸ்டார்ட் ஆகும் போதுலேருந்து இதுலேருந்து எடுக்கும். ஸோ ரொம்ப நாளாக நீங்கள் இதை பண்ணாமல் இருந்தீங்கன்னா இது பண்ணாலும் உங்களோட பர்ஃபார்மன்ஸும் ஸ்டோரேஜும் இன்க்ரீஸ் ஆகும். இதில் ஒரு சிலது மட்டும் உங்களால் டிலீட் பண்ண முடியாது, அது கரண்ட்லி யூஸில் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் இது ஒன்று சொல்லுது, அதை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் டிலீட் பண்ணிடலாம். நாலாவது வந்துட்டு ஸ்டார்ட் அப் ஆப்ஸ். இது உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். இப்போ வர ஆப்ஸ்லாம் எல்லா ஆப்ஸும் பை டிஃபால்ட் ஸ்டார்ட் அப்லேயே ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. நம்மளுக்கு ஒரு சில ஆப்ஸ்லாம் அந்த மாதிரி தேவை இருக்காது. ஸோ தேவையில்லாத ஆப்ஸு என்னோட சஜஷன் கேட்டிங்கன்னா எல்லாமே டிசேபிள் பண்ணிடலாம், எக்ஸெப்ட் இந்த ஆன்டிவைரஸ் நோட்டிஃபிகேஷன்ஸ் இல்லை எதனா ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒன்று இருந்தால் அதை மட்டும் நீங்கள் ஆனில் வச்சுட்டு மீதி எல்லாம் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் கம்ப்யூட்டர் ஸ்டார்ட் அப் ஆகும்போது மொத்தமாக ஒரு 10 ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகாமல் என்ன தேவையோ அது மட்டும் ஸ்டார்ட் அப் ஆகும் பேக்ரவுண்டில். அஞ்சாவது வந்துட்டு டிஸ்க் டீஃப்ராக்மெண்டேஷன். இதுவும் நிறைய பேருக்கு தெரியாது. ஸ்டார்ட் மெனு ஓப்பன் பண்ணிட்டு டீஃப்ராக்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த ஆப்ஷன் வரும். ஸோ இதில் போயிட்டு டிஸ்க் டீஃப்ராக்மெண்டேஷன் என்ன பண்ணுன்னா, உங்களோட கம்ப்யூட்டரில் இருக்கிற ஃபைல்ஸ் அண்ட் ஃபோல்டர்ஸ் நீங்கள் டிலீட் பண்ணும்போது இல்லை புதுசாக எதனா ஏற்றும் போது என்ன ஆகும்னா, அந்த ஃபைல்ஸ் வந்துட்டு சின்ன சின்ன பீஸாக வந்துட்டு வேறு வேறு செக்டர் ஹார்ட் டிஸ்கில் இருக்கிற வேறு வேறு பகுதியில் போய் உட்காந்துருக்கும். இது வந்துட்டு ஃப்ராக்மெண்டட் டிஸ்க்கு வேறு வேறு இடத்துல உட்காந்துருக்கிறது. இதை நீங்கள் டீஃப்ராக்மெண்ட் பண்ணுறீங்கன்னா அந்த ஃபைல்ஸ் எல்லாத்தையும் தூக்கி ஒரே இடத்துல போடுற மாதிரி. இதனால உங்களோட டிரைவோட ஸ்பீட் இன்க்ரீஸ் ஆகும். ஒரு ஃபைலை ரீட் பண்ணுறதுக்கு அத்தனை இடம் போகாமல் எல்லாமே ஒரே இடத்துல இருக்கும், ஃபாஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை அனலைஸ் கொடுத்தீங்கன்னா இது எவ்வளோ பர்சன்ட் ஃப்ராக்மெண்டட் இருக்குன்னு சொல்லும். ஆப்டிமைஸ் கொடுத்தீங்கன்னா அது டீஃப்ராக்மெண்ட் ஆகிடும். நீங்கள் மெக்கானிக்கல் ஹார்ட் டிஸ்க் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதோட ஃப்ரீக்வன்சியை வீக்லி செட் பண்ணிக்கலாம். அதே சாலிட் ஸ்டேட் டிரைவ் யூஸ் பண்ணுறீங்கன்னா மந்த்லின்னு செட் பண்ணிக்கோங்க, இல்லை பண்ணாமல் கூட விட்டுருங்க. ஏன்னா சாலிட் ஸ்டேட் டிஸ்க்ஸில் வந்துட்டு அவங்களே ஒரு ஃபீச்சர் கொடுத்து வச்சுருப்பாங்க ட்ரிம்முன்னு சொல்லிட்டு. விண்டோஸ் கூட சேரும் போது அதுவே பண்ணிடும். சப்போஸ் பண்ணலை அப்படின்னா இதில் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம், பண்ணியிருக்கா பண்ணலையா, சரி பண்ணணுமா அப்படின்ட்டு. சாலிட் ஸ்டேட் டிரைவ்ஸை மட்டும் ஃப்ரீக்வெண்ட்டாக டீஃப்ராக்மெண்ட் பண்ணாதீங்க, அதோட லைஃப் ஸ்பேன் வந்து குறைஞ்சிரும். ஏன்னா சாலிட் ஸ்டேட் ஆஃப் அதோட லைஃப் ஸ்பேனே வந்துட்டு ரீட் அண்ட் ரைட் சைக்கிள்ஸ் தான் டிஃபைன் பண்ணுது. ஸோ நீங்கள் டீஃப்ராக்மெண்ட் பண்ணும்போது நிறைய விஷயம் மூவ் ஆகும் உள்ள டிரைவில், மீனிங் செக்டர்ஸில். அதெல்லாம் ரீட் ரைட்டில் தான் கணக்காகும். ஸோ சாலிட் ஸ்டேட்டில் இதை ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணாதீங்க. மாதத்துக்கு ஒரு வாட்டி சும்மா செக் பண்ணிக்கலாம், ஃப்ராக்மெண்டடில் இருக்கா இல்லை என்ன இருக்குது அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். ஆறாவது விஷயம் வந்துட்டு அனிமேஷன். எந்த மாதிரி அனிமேஷன்னா, இப்போ நீங்கள் இந்த ஸ்டார்ட் மெனு கிளிக் பண்ணும்போது அப்படியே வந்து பாப் ஆகி வருது, இங்கே பண்ணும்போது இது அப்படியே ஸ்லைட் ஆகி வருது. இதெல்லாம் அனிமேஷன்ஸ். இது உங்களோட மெமரி யூஸ் பண்ணும். ஸோ உங்ககிட்ட மெமரி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இல்லை ஒரு சில ஆப்ஸ் ரன் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மெமரி தேவை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இது ஆஃப் பண்ணலாம். இது எப்படி ஆஃப் பண்ணணும்னா, ரன் பாக்ஸில் போயிட்டு sysdm.cpl type பண்ணிங்கன்னா அட்வான்ஸ்டில் போயிட்டு பர்ஃபார்மன்ஸில் செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸில் வந்துட்டு அட்ஜஸ்ட் ஃபார் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்னு கொடுத்துட்டு அப்ளை கொடுத்தீங்கன்னா இது உங்களோட அனிமேஷன்ஸ் எல்லாம் தூக்கிரும். திங்ஸ் லோட் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் ரீசோர்ஸஸ் கம்மியாக யூஸ் ஆகும். ஏழாவது ஆப்ஷன் நிறைய பேருக்கு தெரியாது, ஃபாஸ்ட் ரீபூட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன். பவர் அண்ட் ஸ்லீப் செட்டிங்ஸில் போனீங்கன்னா அடிஷ்னல் பவர் செட்டிங்ஸ் உள்ள choose what the power button டஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ஷட் டவுன் செட்டிங்ஸில் காட்டும் ஃபாஸ்ட் ரீபூட்டுன்ட்டு. காட்டலனா change settings that are currently அன்அவைலபிள்னு click பண்ணுங்கள். அதுக்கப்புறம் காட்டும். என் மிஷினில் காட்டல, ஏன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறது ஒரு விஎம்ல. ஸோ இந்த ஆப்ஷனை டிசேபிள் பண்ணிடுங்க. இந்த ஆப்ஷன் என்ன பண்ணுன்னா, உங்களோட சிஸ்டம் வந்து ஃபாஸ்ட்டாக ஷட் டவுன் ஆகணும்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருக்கிற ஆப்ஸ்லாம் அப்படியே சஸ்பெண்டில் போய் தூங்கிரும்.
சிஸ்டம் சீக்கிரமாக ஆஃப் ஆகிடும். அடுத்த நாள் நீங்கள் சிஸ்டம் ஆன் பண்ணும்போது அந்த சஸ்பெண்டட் ஆப்ஸ்லாம் திரும்ப ஆக்டிவ் வர ட்ரை பண்ணும்போது உங்களோட ஸ்டார்ட் அப் ஸ்பீடு ஸ்லோவாக இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷனை நீங்கள் டிசேபிள் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ஸ்டார்ட் அப் ஸ்பீட்லாம் இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ இதுதான் என்னோட 7 ட்ரிக்ஸ் உங்களோட கம்ப்யூட்டரோட பர்ஃபார்மன்ஸ் பூஸ்ட் பண்ணுறதுக்கு. இதில் நீங்கள் எதனா புதுசாக கற்றுருந்தீங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் வர வீடியோஸ்க்கெலாம் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அதே மாதிரி உங்களுக்கு ஃப்யூச்சரில் எதனா ஒரு ஸ்பெசிஃபிக் டாபிக் விண்டோஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை எதனா டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக அந்த வீடியோ க்ரியேட் பண்ண ட்ரை பண்ணுறேன். As usual, take care. அப்புறம் பார்ப்போம். பாய் பாய்.